அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். அல்லாஹுடைய பெரும் கிருபையினாலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துஆ பரக்கத்தினாலும் கடந்த சில ஆண்டுகளாக நிறைய அல்லாஹுடைய வசனங்களின் பொருட்களையும் மற்றும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களையும் நபிமார்களுடைய பயான்களையும் மற்றும் பல விதமான தலைப்புகளில் பயான்களையும் தந்திருக்கின்றேன். தாங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஆதரவு தந்த அனைவருக்கும் அல்லாஹு தாலா அதற்குரிய நட்கூலியை தந்தருள்வானாக. அல்லாஹு தாலா உங்கள் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் மனநலத்தையும் தந்தருள்வானாக. ஹதீஸ்களின் படி நடந்து கேட்டு மற்றவர்களுக்கும் பகிரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இதுவரை பொறுமையாக பயான்கள் கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் அதற்குரிய நட்கூலியை அல்லாஹ் தந்தருள்வானாக. மேலும் தங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து பயான்கள் தருகிறேன். அனைத்து ஹதீஸ்களையும் கவனமாக கேட்டு அமல்களில் கொண்டு வாருங்கள். மறுமையில் அல்லாஹு தாலா அதற்குரிய நட்கூலியை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இஹ்லாசுடைய நிய்யத்தை பற்றி பகுதி இரண்டாவதாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த சில ஹதீஸ்களை இந்த பயானில் பார்க்கலாம். இஹ்லாஸோடு அமல் செய்வதனால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், அமல்கள் எவ்வாறு ஒப்புக்கொள்ளப்படுகிறது என்பதை பற்றிய ஹதீஸ்களை பார்க்கலாம். பொறுமையோடும் கவனமாகவும் முழுமையாகவும் கேட்டு பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹு தாலாவிடத்தில் நட்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். நமது பயான்கள் முற்பகுதியிலும் இருக்கின்றன. அவற்றையும் பிளேலிஸ்டில் சென்று பார்த்து டவுன்லோட் செய்து கேட்டு பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிருங்கள். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அதிகம் அதிகமான நட்கூலியை மறுமையில் தந்தருள்வானாக. ஆமீன். 1223வது ஹதீஸாக ஹஸ்ரத் ஆயிஷா அல்லாஹ் அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தானம் கொடுத்ததின் பேரின் அவர்களுடைய உள்ளங்கள் அஞ்சிக் கொண்டிருக்கும் நிலையில் கொடுப்பார்கள் என்ற ஆயத்தில் குர்ஆனிலுள்ள ஆயத்தை கூறி, மது அருந்தியவர்கள் திருடுபவர்களா, பாவச் செயல்களின் காரணமாக அவர்கள் பயப்படுகிறார்களா என்று நான் வினவினேன். சித்திகின் மகளே, இது கருத்தல்ல, மாறாக அவர்கள் நோன்பு நோற்று தொழுது சதகா செய்பவர்கள். அவர்கள் ஏதாவது ஒரு தவறான செயலின் காரணமாக தங்களுடைய நல்ல அமல்கள் ஒப்புக்கொள்ளப்படாமல் போய்விடுமோ என்று அஞ்சக்கூடியவர்கள். இவர்கள்தான் சீக்கிரம் நன்மைகளை அடைந்து கொள்பவர்கள், இவர்கள்தான் நன்மையின் பக்கம் முன்னேறுபவர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். நூல் திர்மிதி.
இரையச்சமுள்ள மக்களிடம் தேவையற்று இருக்கக்கூடிய பிரபல்யம் இல்லாத அடியானை அல்லாஹு தாலா நேசிக்கின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் கேட்டதாக ஹஸ்ரத் சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்லிம். ஹஸ்ரத் அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கதவோ துளையோ இல்லாத ஒரு பாறைக்குள்ளே அமர்ந்து ஒருவர் ஒரு செயலை செய்தாலும் அவருடைய செயல் மக்களிடம் வெளிப்பட்டே தீரும். அந்த செயல் நல்லதாக இருப்பினும் சரியே, தீயதாக இருந்தாலும் சரியே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நூல் பைஹகி. அனைத்து வகையான செயல்களும் தானாகவே வெளிப்பட்டுவிடும் என்றிருக்கும் பொழுது மார்க்க சம்பந்தமான அலுவல்களில் ஈடுபடக்கூடியவருக்கு முகஸ்துதியை விரும்பி தன்னுடைய அமலை பாழ்படுத்துவதால் என்ன பயன்? தீயவன் தன்னுடைய தீமையால் மறப்பதால் என்ன பயன்? இரண்டுமே வெளிப்பட்டுதான் தீரும். ஹஸ்ரத் மான் இப்னு யசீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், என்னுடைய தந்தை ஹஸ்ரத் யசீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சதகாவுடைய நாட்டத்தோடு சில தங்கக்காசுகளை எடுத்துக்கொண்டு தேவையுள்ளவர்களுக்கு கொடுப்பதற்காக மஸ்ஜிதில் இருந்த ஒருவரிடம் கொடுத்து வந்துவிட்டார். நான் மஸ்ஜிதிற்கு வந்தேன். நான் தேவையுள்ளவனாக இருந்ததால் நான் அந்த மனிதரிடம் இருந்து அந்த பொற்காசுகளை வாங்கி வீட்டிற்கு வந்துவிட்டேன். அல்லாஹ்வின் மீது ஆணையாக உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் நாடவில்லை என்று என் தந்தை கூறினார். நான் எனது தந்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சன்னிதானத்திற்கு அழைத்துச் சென்று நடந்த விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக எடுத்து உரைத்தேன். யஜீதே, நீர் சதகாவுடைய நியத் செய்தீர், அதன் நன்மை உமக்கு கிடைத்துவிட்டது என்று கூறினார். ஹஸ்ரத் தாவூஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், சஹாபி ஒருவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் சில நேரங்களில் ஏதாவது நற்காரியத்திற்கு அல்லாஹ் தஆலாவுடைய பொருத்தத்தை நாடியவனாக செய்ய நினைக்கின்றேன். அத்தோடு மக்கள் என்னுடைய அமலை பார்க்க வேண்டும் என்ற அவாவும் உள்ளத்தில் ஏற்படுகின்றது என கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை செவியுற்றுவிட்டு மௌனம் காத்தார்கள். அதற்குள்ளாக பின்வரும் வசனம் இறங்கியது. அதனுடைய பொருள், யார் தன்னுடைய இரட்சகனை சந்திப்பதை ஆசைப்படுகின்றார்களோ, அவனுடைய நேசனாக விரும்புகின்றார்களோ அவர் நல்ல அமல் செய்து வரவும். மேலும் தன்னுடைய ரப்புடைய இபாதத்தில் யாரையும் இணையாக ஆக்க வேண்டாம். நூல் தப்சீர் இப்னு கசீர். இந்த வசனத்தில் தடுக்கப்பட்டுள்ள சிர்க் முகஸ்துதி ஆகும். அமல் அல்லாஹுக்காக இருந்தாலும் கூடவே ஏதாவது ஒரு மனோ இச்சையும் கூட்டாக இருந்தால் அதுவும் கூட்டல் ஒரு வகையான மறைமுகமான ஷிர்க் தான். நல்ல அமலை வீணாக்கி விடுகின்றது. நூல் தப்சீர் இப்னு கசீர். அல்லாஹுடைய பொருத்தத்திற்காக அவன் வாக்குறுதியின் மீது உள்ள நம்பிக்கையோடு நன்மைகளும் வெகுமதிகளும் கிடைக்குமென்ற ஆர்வத்தோடு செயல்பட வேண்டும்.
ஹசரத் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், 40 நல்ல குணப்பாடுகள் இருக்கின்றன. அவற்றில் மிக உயர்ந்த குணப்பாடு தன்னுடைய ஆட்டை வேறொருவருக்கு கொடுத்து அதனை வாங்கியவர் அதன் பாலினால் பிரயோஜனம் பெற்றுக்கொண்டு அதை உரிமையாளர்களிடமே திருப்பி கொடுத்து விடுவது. பிறகு யார் இவைகளில் ஏதாவது ஒரு காரியத்திற்காக அல்லாஹ் வாக்களித்துள்ள நன்மை கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு அமல் செய்தாலும் அல்லாஹு தாலா அந்த நம்பிக்கையின் காரணமாக அவர்களை சொர்க்கத்தில் புகச் செய்வான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நூல் புகாரி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40 நல்ல குணப்பாடுகளை தெளிவுபடுத்தி கூறாததற்கு காரணம், ஒரு மனிதன் ஒவ்வொரு நன்மையான காரியத்தையும் ஹதீஸ் ஷரீஃபில் சிறப்பித்து கூறப்பட்டுள்ள 40 குணப்பாடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடும் என்று கருதி அமல் செய்ய வேண்டும் என்பதற்காகவே தான். நூல் ஃபத்ஹுல் பாரி. மனிதன் ஒவ்வொரு அமலையும் ஈமானுடன் நன்மையை நாடி அமல் செய்ய வேண்டும் என்பதே இந்த ஹதீஸின் கருத்தாகும். அதாவது இந்த அமலின் மீது அல்லாஹ்வால் வாக்களிக்கப்பட்ட நன்மைகள் கிடைக்கும் என்ற உறுதியோடும் இந்த அமலுக்கு கூறப்பட்டுள்ள சிறப்புகளை கவனத்தில் கொண்டும் அமல் செய்ய வேண்டும் என்பதே ஆகும். 1229வது ஹதீஸ். யார் அல்லாஹு தாலாவுடைய வாக்குறுதிகளின் மீது நம்பிக்கை கொண்டு அதற்கு கூலியும் வெகுமதியும் கிடைக்கும் என்று ஆர்வம் கொண்டவர்களாக ஒரு முஸ்லீமுடைய ஜனாசாவுடன் சென்று அதற்கு ஜனாசா தொழுவ வைக்கப்பட்டு அடக்கம் செய்யப்படும் வரை கூடவே இருப்பார்களோ அவர்களுக்கு 2 கீராத் நன்மையை பெற்று திரும்புகின்றார். அவைகளில் ஒவ்வொரு கீராத்தும் உஹது மலைக்கு சமமாகும். யார் ஜனாசா தொழுதுவிட்டு அடக்கம் செய்வதற்கு முன்பே வந்துவிடுகின்றார்களோ அவர் ஒரு கீராத் நன்மையை பெற்று திரும்புகிறார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் புகாரி. கீராத் என்பது வெள்ளிக்காசினுடைய 12ல் ஒரு பங்காகும். அந்த காலத்திலே கூலிக்காரர்களுக்கு அவர்களுடைய வேலையின் கூலியை கீராத்துடைய கணக்கின்படி கொடுக்கப்பட்டு வந்தது. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த சந்தர்ப்பத்தில் கீராத் என்ற வார்த்தையை கூறியிருக்கின்றார்கள். இதை உலகத்துடைய கீராத் என்று நினைத்து கொள்ள வேண்டாம். மாறாக இந்த நன்மை மறுமையினுடைய கீராத்தாகும். மறுமையின் கீராத் இம்மையின் கீராத்தை முன்னிலையில் உஹது மலை எவ்வளவு பெரியதோ அதைவிட மிக பெரியதாகும் என்று தெளிவுபடுத்திவிட்டார்கள். நூல் மாரிஃபுல் ஹதீஸ். 1230வது ஹதீஸ். அல்லாஹு தாலா ஹசரத் ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களிடம், ஈசாவே, உங்களுக்கு பின்னால் ஒரு உம்மத்தை அனுப்ப உள்ளேன். அவர்களுக்கு பிரியமான பாக்கியங்கள், உடல் நலம் போன்றவைகள் கிடைத்தால் அவர்கள் அதற்காக அல்லாஹு தாலாவிற்கு நன்றி செலுத்துவார்கள். அவர்களுக்கு விருப்பமில்லாத சோதனை, கஷ்டம் ஆகியவைகள் ஏற்பட்டுவிட்டால் அதை பொறுத்து கொள்வதின் காரணமாக அல்லாஹு தாலா வாக்களித்திருக்கின்ற நன்மையை ஆதரவு வைக்கின்றார்கள். இன்னும் அவர்களுக்குள் மென்மை தன்மையும் சாந்த குணமும் சகிப்பு தன்மையும் கல்வி அறிவும் இல்லாதிருந்தும் அவர்கள் பொறுமையோடு இருப்பார்கள் என்று கூறினான்.
ஹஸ்ரத் ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ், அவர்களுக்கு சகிப்புத்தன்மையும் கல்வியறிவும் இல்லாத பொழுது பொறுமையாக இருக்கவும் நன்மையை ஆதரவு வைக்கவும் எங்ஙனம் சாத்தியப்படும் என்று கேட்டதற்கு, நான் அவர்களுக்கு எனது பொறுமையிலிருந்து பொறுமையையும் எனது அறிவுஞானத்திலிருந்து அறிவுஞானத்தையும் கொடுப்பேன் என்பதாக அல்லாஹ் தாலா கூறினான். சுப்ஹானல்லாஹ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் செவியுற்றதாக ஹஸ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்தத்ரக் ஹாக்கிம். ஆதமுடைய மகனே, ஏதேனும் ஒன்றை இழந்தால் ஏற்பட்ட கவலையின் ஆரம்ப நிலையிலேயே நீ பொறுமையாக இருந்து நன்மையை ஆதரவு வைத்தால் நான் உனக்கு சொர்க்கத்தை விட குறைந்த பகரத்தை பொருந்திக் கொள்ள மாட்டேன் என்று அல்லாஹு தாலா கூறிய ஹதீஸ் குதுசியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். நூல் இப்னு மாஜா. அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அதிகம் அதிகமான பொறுமையை தந்தருள்வானாக. ஆமீன். ஹஸ்ரத் அபு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதர் தன் குடும்பத்தினருக்கு நன்மையை நாடி செலவழித்தால் அந்த செலவினால் அவருக்கு தர்மத்தின் நன்மை கிடைக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி. ஹசரத் சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹு தாலாவின் பொருத்தத்திற்காக நீர் எதை செலவு செய்தாலும் உமக்கு அவசியம் அதனுடைய நன்மை கொடுக்கப்படும். நீர் உமது மனைவியின் வாயில் ஊட்டக்கூடிய கவலத்திற்கும் உமக்கு நன்மை கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹசரத் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நானும் ஹசரத் சாதும் ஹசரத் உபை இப்னு கலஃப் ஹசரத் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்தில் பிரசன்னமாகி இருந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெண் மக்களில் ஒருவருடைய குழந்தை உயிர் பிரியும் தருவாயில் இருக்கிறது என்ற செய்தியை ஒருவர் வந்து கூறினார். அல்லாஹ் தாலா எடுத்துக்கொண்டது அவனுக்கே உரியது, அல்லாஹ் கொடுத்ததும் அவனுக்கே உரியது. அல்லாஹ் தாலாவிடத்தின் எல்லா விஷயத்திற்கும் நேரம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே பொறுமையோடு இருக்கவும். இந்த துன்பம் பொறுமையினால் அல்லாஹு தாலா வாக்களித்துள்ளவைகளை கிடைக்கும் என ஆதரவு வைக்கவும் என்று செய்தியை கொண்டு வந்தவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மகளுக்கு சொல்லி அனுப்பினார்கள். நூல் புகாரி. ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்களில் யாருக்காவது 3 பிள்ளைகள் மரணித்துவிட அவர்கள் அதற்காக அல்லாஹு தாலாவிடம் நன்மையை ஆதரவு வைத்தால் அவர்கள் உறுதியாக சொர்க்கம் புகுவார்கள். அன்சாரி பெண்மணிகளிடம் யார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்ற பொழுது, யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், 2 பிள்ளைகள் மரணித்து விட்டால் என்று அவர்கள் கேட்டார்கள். 2 பிள்ளைகள் மரணித்தாலும் இதே நன்மை கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் முஸ்லிம். ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு, அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹு தாலா தனது முஃமினான அடியானுக்கு விருப்பமானதை எடுத்துக்கொள்கின்றான். அவர் அதற்காக பொறுமையோடு இருந்தவர்களாக நன்மையை ஆதரவு வைத்தவராக அவருக்கு கட்டளையிடப்பட்டுள்ளது போன்றதை கூறுவாரே ஆனால் அவருக்கு சொர்க்கத்தை விட குறைந்த பகரம் அளிப்பதை அல்லாஹு தாலா விரும்ப மாட்டான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நூல் நசாய்.
1237வது ஹதீஸ். ஹசரத் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு தியாகம் மற்றும் போர் சம்பந்தமான விவரத்தை கூறுங்கள் என்று நான் நபி அவர்களிடம் கேட்டதற்கு அப்துல்லா இப்னு அம்ரே, நீர் பொறுமையுள்ளவர்களாக நன்மையை ஆதரவு வைப்பவர்களாக போர் செய்தால் அல்லாஹு தாலா உம்மை கியாமத்துடைய நாளில் பொறுமையுள்ளவர்கள் நன்மையை ஆதரவு வைத்தவர்களோடு கணித்து எழுப்புவான். அடுத்தவர்கள் பார்க்கவும் கனிமத் பொருட் கூடுதலாக கிடைக்க வேண்டும் என்பதற்காக நீர் போரிட்டால் கியாமத்துடைய நாளில் முகஸ்துதிக்காரர் கனிமத் பொருள் அதிகமாக கிடைக்க வேண்டும் என்று போரிட்டவர் போன்றவர்களில் கணிக்கப்பட்டவர்களாக அல்லாஹ் தாலா உம்மை எழுப்புவான். அதாவது மஹசருடைய மைதானத்தில் இவன் பிறருக்கு காண்பிப்பதற்காக அதிகமான பொருளை அடைந்து கொள்ள போர் செய்தான் என்று அறிவிப்பு செய்யப்படும். அப்துல்லாஹ்வே, எந்த நிலையிலும் எந்த நிய்யத்தில் நீர் போர் செய்வீர்களோ அல்லது கொல்லப்படுவீர்களோ அதே நிலையில் அதே நிய்யத்திலேயே அல்லாஹ் தாலா உம்மை கியாமத்துடைய நாளில் எழுப்புவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் அபூ தாவூத். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தூய்மையான இக்லாஸான நல்ல நிய்யத்தை வைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். எந்த அமலை செய்தாலும் பேருக்காகவோ புகழுக்காகவோ செய்யாமல் அல்லாஹுடைய திருப்தியை நாடி செய்யக்கூடிய அவர்களில் நம்மையும் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. இதுவரை இஹ்லாஸில் தூய்மையான எண்ணத்தோடு எவ்வாறு அமல் செய்ய வேண்டும் என்பதை பற்றி சில ஹதீஸ்களை கேட்டோம். தொடர்ந்து அடுத்த பயானில் முகஸ்துதி, அதாவது பிறர் பார்க்க செய்வதனால் என்ன தீமை கிடைக்கும் என்பதை பற்றிய சில ஹதீஸ்களை பார்க்கலாம். இதுவரை பொறுமையோடும் கவனமாகவும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா அதற்குரிய நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். நாம் அனைவரும் இஹ்லாஸோடு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். கற்றதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். கற்றதை பிறருக்கும் எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு சுன்னத்துக்களையும் பேணி நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கையில் ஹவுதல் கௌதர் என்னும் தண்ணீரை வாங்கி பருகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக எந்த கயிறையெல்லாம் கேட்டார்களோ அவை அனைத்தையும் அல்லாஹ் தாலா நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடினார்களோ அதனை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். மறுமையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழக்கூடிய பாக்கியத்தையும் மறுமையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிஃபாரிஷையும் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். குர்ஆனை அனுதினமும் அழகிய முறையில் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். குர்ஆன் ஓதும்போது பிழை ஏற்பட்டுவிட்டால் அல்லாஹ் மன்னித்தருள்வானாக. ஆமீன். நாம் அதிகமாகவும் ஆர்வத்தோடும் குர்ஆன் ஓதக்கூடிய பாக்கியத்தை தினந்தோறும் ஓதக்கூடிய பாக்கியத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். தொழுகையை உள்ளச்சத்தோடும் பயபக்தியோடும் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள்வானாக. தொழுகையில் சரியான முறையில் கவனம் சிதறாமல் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். கலா இல்லாமல் அந்தந்த நேரத்தில் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன்.
யாரெல்லாம் தொழுகு தெரிந்தும் தொழுகாமலும் தொழுகு தெரியாமலும் இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் தொழுகக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். நம் அனைவர்களுடைய ஹலாலான ஹாஜத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தந்தருள்வானாக. ஆமீன். இதுவரை பொறுமையாக பயான் கேட்ட உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா அதற்குரிய நட்குலியை தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள நலத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் ஹஜ்ஜை நசீபாக்குவானாக. ஆமீன். சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். நாம் எந்த அமலை செய்தாலும் பெயருக்காகவோ புகழுக்காகவோ செய்யாமல் அல்லாஹுடைய திருப்தியை நாடி செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. இதுவரை பொறுமையாக ஹதீஸ்களை கேட்டு மற்றும் துஆக்களுக்கு ஆமீன் சொன்ன உங்கள் அனைவருக்கும் அதற்குரிய நட்குலியை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மஹ்ஃபிரத்துஹு.